வாலைச்சித்தரை போற்றி. ஓம் விஸ்வாமித்திர மகரிஷி நமோ நமக. எண்ணிலா சித்தகோடி கணங்கள் போற்றி போற்றி. ஐயா, அந்த பற்றற்று வாழணும், பற்றற்று பற்றோடு வாழுங்க அப்படின்னு இருக்கிறது கூட எதையாவது பற்றி தான் பற்றற்று ப பற்றோடு வாழ்கிற பற்றற்று வாழ்கிற மாதிரி இருக்குது. அந்த பற்றி இல்லாமல் எப்படி பற்றற்று வாழணும்னு தெரியல. ஏன்னா இப்போ பற்றற்று வாழணும்னா இந்த இந்த ட்ரெஸ்ஸை காவியை பற்றி வாழ வேண்டியது இருக்குது, இந்த உத்திராட்சத்தை பற்றி வாழ வேண்டியதாக இருக்குது. இப்போ ஏன்னா நம்ம ப இதை பற்றி வாழ்ந்தாதான் இவன் பற்றற்று இருக்கான், ஏதோ நல்லது செய்வான்னு நம்ம நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு அதை நம்ப வைக்கிறதுக்காக அந்த பற்றி வாழ்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு வந்து அதெல்லாம் தவறு இல்லையா? அது இல்லாமல் ப பணம் வேணும், காசு வேணும், வீடு வேணும், இருந்தாலும் அதை வச்சுக்கிட்டு இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு நல்லதும் செய்ய முடியும். அது நல்லது செஞ்சாலும் ஏற்றுக்கிற நிலமை இப்போ போய் நம்ம ஒன்றுமே இல்லாமல் ரோட்டில் இருந்துட்டு எவனுக்காவது கொடுத்தா இவனே ஒரு பிச்சைக்காரன், இவன் எங்கே இருந்துடா வர்றான் தர்றான் அப்படிங்கிற நிலைமையில இருக்குது. நம்ம உயர்ந்து மற்றவங்களுக்கு செய்கிற நிலைமையில தான் இன்றைக்கி உலகம் இருக்குது. அந்த மாதிரி நிலையில் அந்த பற்றற்று பற்றோடு வாழணும், பற்றி எப்படி இருக்கிறதுங்கிறதுக்கு அகத்திய பெருமான் விஸ்வாமித்திரன்ட்டு எங்களுக்கு ஒரு விடை கிடைச்சா ஒரு சீடனான எனக்கு பாக்கியம் பெறுவேன். ஓம் அகத்தீசாய நமக.
இதையும் இதையும் பற்றித்தான் வாழ வேண்டி இருக்கின்றது என்று உரைக்கின்றான். இதை பற்றாமல் இருந்தால் சிரித்து விடுவார்கள் கலியுகத்தில். அதனால் தான் இதனை பற்றி அறிந்து பற்றோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
இதனையும் இதனையும் பற்றி அறிந்து பற்றோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பற்று என்றால் என்ன? பற்றற்றவனை பற்று. அவன் எவன்? அவன்தான் சிவன். அவனை பற்றுகின்ற பொழுது இகலோகத்தில் இருக்கும் அத்துணை பற்றுக்களும் வெற்று பற்றுக்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணையும் வெற்றிடமாக வெற்றிடமாக மாறிய பிறகு உனக்குள் இருக்கின்ற பற்று இருக்கின்றதே, அது நிச்சயமாக நீர் இகலோகத்தில் வாழ்வதற்குரிய சிறு சிறு தேவைகள் தான் தவிர அது பற்றில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவள் உரைத்தவாறு எவராவது கூறினால், செவி செவிகளில் விழுகின்றவாறு கூறினால், நீர் கூறியவாறு இவனிடமே ஒண்ணுமில்லை, இவன் வந்து தானம் வழங்குகின்றானா என்று அதையும் கேட்காது, அதை பற்றியும் நீர் அறியாது, நீர் பற்றியவனை மட்டும் பற்றி அறிந்து செல்கின்ற பொழுது நிச்சயமாக உயர்நிலை அதுவே, உயர் ஞான நிலையும் அதுவே என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பற்றி இருக்கின்ற நிலையை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே பற்று என்பது நிறைய அர்த்தங்கள் உள்ள வாக்கியம், வார்த்தையாகும். அது எதனை பற்ற வேண்டும், எதனை பற்றக்கூடாது. ஒரே வார்த்தையில் உரைத்தவாறு பற்றற்றவனை பற்று என்றால் பற்றற்றவன் எவன்? அவன்தான் சிவன்.
நீர் உரைக்கின்றவாறு இதனை விரும்பி உடுத்தி இருக்கின்றாய், விரும்பாமல் உடுத்தவில்லை. அத்தகைய விருப்பமும் ஒரு பற்றுத்தான் என்று நினைக்கின்றாய். இவ்விருப்பம் உனக்காக அல்ல, எனக்காக என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எனக்காக நீர் பற்றோடு உடுத்தி இருக்கின்றாய் அல்லவா, ஆகையால் அது பற்று அல்ல, அதனை பற்றி இருப்பவன் யாமே என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
காவி நிற உடைகளை உடுத்தி இருப்போர் அதனை பற்றாக உடுத்தவில்லை, எமை பற்றியதால் உடுத்தி இருக்கின்றீர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்த பற்று தான் பற்றே தவிர நீர் விரும்புவது எதுவும் பற்று அல்ல, ஞான நிலையிலிருந்து என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக உள்ளுக்குள் இருக்கின்ற ஒரு பற்று இருக்கின்றதே, அச்சிவப்பற்று ஒன்றுதான் உண்மையான பற்று. அதை பற்றிய பொழுது, சூட்சமமாய் நீர் பற்றிய பொழுது இயல்பில் உன்னை வந்து பிரபஞ்சம் பற்றி கொள்கின்றது. அவ்வாறு பற்றி கொண்ட கரங்கள் தான் இத்துணை கரங்களும் சித்தனை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இத்துணை கரங்களும் சிவ மகா வாலை சித்தனுடைய திருக்கால்களை பற்ற மாட்டோமா? அவன் கால்களில் மலர் தூவிவிட மாட்டோமா? அவன் கால்களை பிடித்துவிட மாட்டோமா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற கரங்கள் இருக்கின்றதே, அக்கரங்கள் எல்லாம் இவன் பற்றா நிலையில் பற்றற்றவனை பற்றிய நிலைக்காக இவனை நோக்கி வருகின்ற அற்புத பிரபஞ்ச கரங்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலைதான், இந்நிலைக்குள் இருந்து பார்க்கின்ற பொழுது உயர் ஞானம். எது தேவை, எது தேவையில்லை. இவன் உரைத்தவாறு இரண்டு கனி வேண்டும், மூன்றாவது கனி தேவையில்லை, அது மாற்றானுக்கு என்று உரைத்தானே, அதுபோல் தமக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து போதும் என்ற மன நிம்மதியோடு வளம் வருகின்ற பொழுது நீர் வேண்டாம் வேண்டாம் என்றாலும் பிரபஞ்சம் கொட்டி கொடுக்கும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை வேண்டும், அம்மனம் வேண்டும், எம்மனம் வேண்டும்,
அம்மனம்
அம்மனம் வேண்டும், மனதிற்குள் அம்மனம் வேண்டும். அம்மனத்தை கடைபிடித்தால் நல் சிவன் அருமணத்தை நுகரலாம் என்று அகத்தியன் நுரைத்து மகிழ்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சிவமகா வாலை சித்தரை நாங்கள் பற்றி வாழ்ந்திருக்க அவர் எங்களை பற்றி நினைத்திருக்க வேண்டும், அருள் புரிய வேண்டுமாய்.
உங்களை பற்றியதால் தான் உங்களை பற்றி நினைத்து கொண்டிருக்கின்றார் சதா காலமும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு இல்லத்திலும் நீர் சிவமகா வாலை சித்தனை காண்கின்றீர், இவன் காண்கின்றான், இவன் காண்கின்றான், இவன் எல்லோரும் அனைவரும் கண்டு கொண்டிருக்கின்றார்கள் சிவமகா வாலை சித்தனை. நிச்சயமாக நிதர்சனமாக இது உண்மை, இது உண்மை. அது சிவசபை சீடர்கள் உணர்ந்த உயர் ஞானம் கொண்ட சீடர்களுக்கு நிச்சயமாக புரியும், தெரியும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு இரவு காலங்களிலும் சிவசபையினுடைய அத்தகைய பரிணா பரிமாணங்களை பரிணாமங்களை கண்டு கொண்டிருக்கின்றார்கள் ஒவ்வொருவரும்.
ஓம் அகத்தீசாய நமக.
சயன காலங்களிலும் கண்மூடா காலங்களிலும் கண்டு கொண்டிருக்கின்றார்கள் சபை பற்றிய நிகழ்வுகளை. சபையில் நடக்கின்ற அபிடேக நிகழ்வு எத்துணை அபிடேகம் நிகழ்கின்றது, எத்தனாவது என்ன அபிடேகம் நிகழ்ந்ததென்று பல்லவ தேயத்திலிருந்து ஒருவன் உரைத்து கொண்டிருப்பான். அது எவ்வாறு? பற்றற்றா நிலையில் இவனை பற்றியதால் இவனை பற்றிய இவன் நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலையே உயர் பற்று நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்கி அற்புதமான எம் சபையின் தலை கிளை சபை திருச்சி மாநகரின் கிளைச்சபை ஆசானுக்கு நல்ல ஆசிகள் வழங்கி உன்னோடு இணையாய் வந்த கிளைச்சபை சீடர்களுக்கும் இல்லால் மலரேர்கள் சொந்த பந்தங்கள் யாவருக்கும் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.